வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் யூடியூப் வலை ஒளி பலருக்கும் பயன்படும் வகையில் பல்வேறு தலைப்புகளின் கீழ் பயனுள்ள தகவல்களை காணொளி மூலம் வழங்கி வருகின்றது. இதே வகையில் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கு பயன்படும் வகையில் thedal thelithal எனும் காணொளி தொடர் மூலமாக தணிக்கையின் பல்வேறு பரிமாணங்களையும் நடைமுறைகளையும் நுட்பங்களையும் காணொளி மூலமாக பகிர்வதில் மகிழ்வடைகின்றோம். வாருங்கள் தணிக்கையாளர்களே, இனி தணிக்கையின் நுணுக்கங்களை நுட்பமாக அணுகுவோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் Mumbai நகர கூட்டுறவு வங்கி ஒன்றில் நடைபெற்ற மோசடி குறித்து பிப்ரவரி 16ஆம் தேதிய செய்தித்தாள் செய்தியின் அடிப்படையில் இந்த காணொளியில் தங்களுடன் உரையாட விரும்புகின்றேன். 1968ஆம் ஆண்டில் பம்பாய் தொழிலாளர் கூட்டுறவு வங்கி எனும் பெயரில் தொடங்கப்பட்டு வேகமாக வளர்ந்து 1990ஆம் ஆண்டில் ரிசர்வ் வங்கியின் ஷெட்யூல்டு வங்கி அந்தஸ்து பெற்று 1999ஆம் ஆண்டில் பல மாநில கூட்டுறவு வங்கி எனும் அந்தஸ்தையும் பெற்று நியூ இந்தியா கூட்டுறவு வங்கி எனும் புதிய பெயரில் தற்பொழுது 30 கிளைகளுடன் நவீன கணினி தொழில் நுட்பத்துடன் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கி ரூபாய் 2436 கோடி அளவிற்கு டெபாசிட் தொகையுடனும் சிறப்பாக செயல்பட்டு வந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக ரூபாய் 122 கோடி அளவிற்கு மோசடி நடந்துள்ளதாக செய்தி தற்பொழுது வந்துள்ளது. இந்த மோசடியில் வங்கியின் பொது மேலாளர் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி அவர் கைது செய்யப்பட்டு பொருளாதார குற்றப் பிரிவினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மோசடியானது எந்த கணக்கில் எந்த வகையில் நடைபெற்றது என்பதற்கான முழு விவரங்கள் விசாரணையின் முடிவில்தான் தெரிய வரும். எனினும் இந்த வங்கியின் உள்தணிக்கை மற்றும் சட்டபூர்வ இறுதி தணிக்கையை மேற்கொண்டு வருகின்ற பட்டய தணிக்கையாளர்கள் கடந்த 4 ஆண்டுகளாக தமது தணிக்கையின் போது இந்த மோசடிகளை கண்டுபிடிக்கவில்லை என்பது நமக்கு கவலை அளிக்கின்றது. கூட்டுறவு வங்கிகளை தணிக்கை செய்கின்ற அரசு தணிக்கையாளர் என்ற கோணத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்குரிய இந்த வங்கியின் முந்தைய ஆண்டு அறிக்கையை பரிசீலித்து பார்த்ததில் நமக்கு எழுகின்ற சில வினாக்களை விவாதிப்பது அனைவருக்கும் பயனளிக்கும் என நம்புகின்றேன்.
இந்த வங்கியானது ஆரம்ப காலம் முதலே தொடர்ந்து லாபத்தில் செயல்பட்டு வந்த போதிலும் 2019ஆம் ஆண்டில் இருந்து லாபம் சரிந்து கொண்டே வந்து 2023ஆம் ஆண்டில் ரூபாய் 31 கோடி நட்டம் அடைந்தது ஏன்? வங்கியின் வட்டி வருமானம் 2019ஆம் ஆண்டு முதல் குறைந்து கொண்டே வந்து 2023ஆம் ஆண்டில் ரூபாய் 22 கோடி என குறைந்தது ஏன்? 2019ஆம் ஆண்டில் ஒதுக்கீடு ஏற்படுத்தியது ரூபாய் 8 கோடியாக இருந்து 2023ஆம் ஆண்டில் ஏற்படுத்திய ஒதுக்கீடு ரூபாய் 61 கோடிக்கு உயர்ந்தது ஏன்? கூட்டுறவு நகர வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி நிர்ணயித்துள்ள CRAR எனப்படும் மூலதனம் மற்றும் சொத்து விகிதாச்சாரம் 9% இருக்க வேண்டிய நிலையில் இந்த வங்கியில் 2020ஆம் ஆண்டில் 12.4% இந்த விகிதம் இருந்து 2023ஆம் ஆண்டில் இந்த விகிதம் 7.8% குறைந்தது ஏன்? வங்கி வழங்கியுள்ள மொத்த கடன் நிலுவையில் பெரிய கடனாளிகள் 20 பேரின் கடன் நிலுவை 17% என இருக்கும் பொழுது இவர்களின் NPA 80% இருப்பது ஏன்? இந்த வங்கியின் மோசடியானது கையிருப்பு ரொக்கத்திலேயே நடந்திருப்பதாகவும் ஒரு செய்தி வந்துள்ளது. அவ்வாறாயின் 31/3/2023 தேதியில் கையிருப்பு மற்றும் வங்கியின் ரொக்கம் ரூபாய் 281 கோடி என உள்ளது. ரிசர்வ் வங்கியின் அளவுகோலின்படி ரூபாய் 2436 கோடி டெபாசிட் தொகைக்கு CRR ரொக்க இருப்பு 4.5% கணக்கிட்டால் ரூபாய் 109 கோடி போதுமானது. ஆனால் உண்மையில் இந்த வங்கியில் ரொக்க இருப்பு ரூபாய் 281 கோடி வைத்திருந்ததன் தேவை என்ன? ஒருவேளை மோசடி தொகை ரூபாய் 122 கோடி இதற்குள் ஒளிந்து கொண்டு இருக்கின்றதா? மேலும் ஒருவேளை இந்த மோசடியானது இவ்வகையில் நடந்திருப்பின் இதனை தணிக்கையின் போது கண்டுபிடிக்க தவறியவர்களை பகலில் பசுமாட்டை காணாதவர்கள் இருளில் எவ்வாறு எருமை மாட்டை காண முடியும் என்ற முடிவுக்கே நாம் வரவேண்டி உள்ளது. இந்த மோசடியானது எவ்வகையில் நடந்திருப்பினும் நாம் மேற்கண்டவாறு பல்வேறு வகையிலே எழுப்பிய ஏன், எப்படி என்ற கேள்விகளுக்கு நமது ART analytical review technique எனப்படும் தணிக்கை பகுப்பாய்வு மூலம் விடை தேடினால் எவ்வகை மோசடிகளையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வர இயலும் என்ற கருத்தோடு இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். நன்று நண்பர்களே, thedal thelithal தொடரின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.